ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார்களிலே ஆண்டாள் மட்டும்தான் தனிச்சிறப்பு. மற்ற ஆழ்வார்கள் இறைவனிடம் மழை பெய்ய வை என்று வேண்டுவார்கள். ஆனால் நம் ஆண்டாளோ அந்த மழைக் கடவுளுக்கே ஆணையிடும் ஆளுமை கொண்டவள். சென்ற பாசுரத்திலே நாடு செழிக்க வேண்டும் என்று வேண்டினாள். நாடு செழிக்க முக்கிய தேவை என்ன? மழை. அந்த மழையைத் தரும் பர்ஜன்யன் என்னும் தேவதையை நோக்கி, எங்களைப் போலவே நீயும் அந்த நாராயணனுக்கு அடிமைதானே? அதனால் அவனுடைய தன்மையை ஏற்று நீ மழையைப் பொழி என்று கட்டளையிடுகிறாள். இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் ஒழுங்கிருக்கிறது. ஆண்டாள் மழையை மட்டும் அழைக்கவில்லை, கருணை மழை பொழியும் ஆச்சாரியர்களையே அழைக்கிறாள். வாருங்கள், அந்த ஆழிமழை கண்ணனை நாமும் அழைப்போம்.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேரி ஊழி முதல்வ உருவம் போல் மெய் கருத்து ஊழி முதல்வ உருவம் போல் மெய் கருத்து பாழிய தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கோ உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடா மகிழ்ந்தேலோரும் பவாய். மார்கழி நீராடா மகிழ்ந்தேலோரும் பவாய்.
இதன் எளிய பொருளை முதலில் பார்த்துவிடுவோம். ஆழி மழை கண்ணா, கடல் போன்ற இயல்பையுடைய மழைக்குத் தலைவனே, பர்ஜன்யனே. ஒன்று நீ கை கரவேல், நீ கொடுப்பதில் எதையும் ஒளித்து வைக்காதே, கஞ்சத்தனம் காட்டாதே. ஆழியுள் புக்கு, கடலுக்குள்ளே ஆழமாக புகுந்து. முகந்து கொடு, அங்கிருக்கும் நீரையெல்லாம் மொண்டு கொண்டு. ஆர்த்து ஏறி, இடிமுழக்கத்தோடு வானத்தில் மேலே ஏறி. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, யுகங்களின் தலைவனான அந்த நாராயணனின் திருமேனி நிறம் போல நீயும் கருப்பு நிறம் கொண்டு. பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில், வலிமையான தோள்களையுடைய பத்மநாபனின் கையிலுள்ள ஆழி போல் மின்னி, சக்கராயுதம், அதாவது சக்கரத்தாழ்வார் போல மின்னலாக மின்னி. வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, அவன் இடக்கையிலுள்ள வலம்புரி சங்கு போல இடிமுழக்கம் செய்து. சாரங்கமுதைத்த சரமழை போல், அவனது சாரங்கம் என்னும் வில்லிலிருந்து பாய்ந்து வரும் அம்பு மழை போல. தாழாதே, சற்றும் தாமதிக்காமல் வாழ உலகினில் பெய்திடாய், இந்த உலகம் வாழும்படி மழையை பொழிவாயாக. இங்கே ஆண்டாள் பயன்படுத்தும் உவமைகளை கவனித்தீர்களா? ஒரு மழை மேகத்தை பார்க்கிறாள். அவளுக்கு அது மேகமாகத் தெரியவில்லை. தன் கண்ணனையே அங்கே காண்கிறாள். மேகத்தின் கருநிறம் கண்ணனின் திருமேனி நிறம். மேகத்தின் மின்னல் கண்ணன் கையில் இருக்கும் சுதர்சன சக்கரம். மேகத்தின் இடி முழக்கம் கண்ணன் ஊதும் பாஞ்சஜன்ய சங்கம். பெய்யும் மழை அவன் வில்லிலிருந்து புறப்படும் அம்புமழை. இப்படி இயற்கையையும் இறைவனோடு இணைத்துப் பார்க்கும் அந்த பக்தி பாவம்தான் கோபிபாவம். இங்கே ஒரு சுவையான சம்பாஷணை. பராசர பட்டர் என்ற பெரும் ஆச்சாரியர் ஒரு முறை ஸ்ரீரங்கத்தில் நம்பெருமாளை நாச்சியார் திருக்கோலத்தில், தாயார் வேடத்தில் சேவித்தார். அப்போது பட்டர் பெருமாளிடம் சொன்னாராம், ரங்கநாதா, நீ ஆடை ஆபரணங்களை அணிந்து தாயார் போல வேஷம் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் என் தாயார் ரங்கநாயகி பார்க்கும் அந்த கருணை பார்வை, ஈர விழி உனக்கு வருமா என்று கேட்டாராம். அதேபோல இங்கே மேகத்தை பார்த்து ஆண்டாள் சொல்வதாக ஒரு நயம் உண்டு. மேகமே, நீ என் கண்ணன் போல நிறம் கொண்டு விட்டாய், சங்கு சக்கரம் போல மின்னி முழங்குகிறாய். ஆனால் என் கண்ணன் அடியார்களைக் காக்க அம்பு மழை பொழிவான். சார்கம் உதைத்த அது அரக்கர்களுக்கு அழிவு, எங்களுக்கு வாழ்வு. நீயும் அவனைப் போலவே உலகத்தார் வாழும்படி மழை பொழி என்கிறாள். போர்க்களத்தில் சங்கு எதிரிகளின் நெஞ்சை பிளக்க அதிரும். ஆனால் இங்கே நீ நாங்கள் மகிழும்படி மங்களமாக அதிர வேண்டும் என்கிறாள். இது வெறும் மழைக்கான பாடல் அல்ல. வைணவ சம்பிரதாயத்தில் இதற்கு ஆழமான சுவாபதேசம் உண்டு.
ஆழிமழை கண்ணா என்பது நம் ஆச்சாரியர்களை குறிக்கும். கடல் என்பது சாஸ்திரங்கள் அல்லது இறைவனின் கல்யாண குணங்கள். முகந்து கொடு. எப்படி மேகம் உப்பு நீரை முகந்து நன்னீராக்கி தருகிறதோ, அதுபோல ஆச்சாரியர்கள் கடினமான வடமொழி வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று அதை நமக்கு எளிய தமிழிலோ எளிய மொழியிலோ இனிமையாக தருகிறார்கள். மெய் கருத்து மின்னி. ஆச்சாரியர்கள் பகவானின் குணங்களிலேயே ஊறிப்போய் பகவானைப் போலவே மாறிவிடுகிறார்கள். Ramanuja looks like Vishnu in compassion. சரமழை. அவர்கள் பொழிவது நீர்மழையல்ல, ஞானமழை. தாழாதே பெய்திடாய் என்று ஆண்டாள் சொல்வது எங்களுக்கு உடனே உபதேசம் செய்து எங்களை வாழ்வியுங்கள் ஆச்சாரியனே என்று ராமானுஜர் போன்ற மகான்களை அழைப்பது போல அமைந்துள்ளது. இந்த பாசுரம் நமக்குச் சொல்லும் பாடம் கைமாறு கருதாத உதவி. கடல் நீரை எடுத்து மேகம் எங்கும் சென்று மழை பொழிகிறது. பதிலுக்கு பூமி தனக்கு என்ன தரும் என்று அது பார்ப்பதில்லை. அதுபோல நாமும் சமூகத்திற்கும் பிற உயிர்களுக்கும் கைமாறு கருதாமல் உதவ வேண்டும். அதுவே உண்மையான வைணவம். நாளை மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை எழுப்புவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.